வணக்கம் மக்களே! புதுசா நீங்க இப்போ வீடு கட்ட போறீங்களா? அப்ப இந்த கரையான் மருந்த நீங்க கம்பல்சரி யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணல அப்படின்னா, நீங்க யூஸ் பண்ற வுட் ப்ராடக்ட் எல்லாத்துலயுமே சீக்கிரமா கரையான் வர ஆரம்பிச்சுரும். அதேமாரி பேஸ்மெண்ட்ல இருந்து வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க பேஸ்மெண்ட், அதாவது வீடு புதுசா வீடு கட்டி நான் வுட் ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ண போறேன் அப்படின்னு நீங்க முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னா, கம்பல்சரி பேஸ்மெண்ட்ட கட்ட ஆரம்பிச்ச உடனேயே உள்ள பேஸ்மெண்ட்டு ஹைட் ஆன உடனே உள்ள பூசுறதுக்கு முன்னாடி ஒரு கோட் வந்து பார்த்தீங்கன்னா, கரையான் மருந்து அடிங்க. அதுக்கப்புறமா மண்ணெல்லாம் கொட்டுறதுக்கு முன்னாடி ஒரு கோட் அடிங்க. அதே மாதிரி மண் கொட்டினதுக்கு அப்புறமும் நீங்கள் மண்ணை நல்லா க்யூரிங் பண்ணிவிட்டு, தண்ணி ஊற்றி க்யூரிங் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் கடப்பாரையை வச்சு ஹோல்ஸ் போட்டு ஒரு அடிக்கு ஒரு அடி ஹோல்ஸ் போட்டுட்டு வந்து எல்லா ரூம்ஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா மண்ணை நல்லா க்யூரிங் பண்ணி ஒரு அடிக்கு ஒரு அடி ஹோல்ஸ் போட்டு கரையான் மருந்து ஊற்றுங்க.
கரையான் கரையான் எந்த அளவுக்கு அடிச்சிருக்குங்கிறத பார்க்கலாம். கப்போர்டு ஒர்க்கு
இந்த கரையான் மருந்து பார்த்திங்கன்னா மினிமம் லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சில் கிடைக்கும்.
பார்த்தா இந்த வீடியோவில் கீழே வந்து கரையான் ஃபுல்லாக அடிச்சிட்டு இருக்கு.
இந்த கரையான் மருந்து வாங்கி உங்களுக்கு ஒரு லிட்டருக்குன்னா இரநூறு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஜக்கு ஒரு லிட்டர் ஜக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குழிக்கும் ஒவ்வொரு லிட்டரு அப்படியே ஊற்றிக்கிட்டே வாங்க. இது மாதிரி ஊற்றுறதுனால உங்களுக்கு கீழேருந்து வர கரையான் வந்து அவாய்ட் ஆயிரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா யூபிவிசியில் கரையான் வராது. யூபிவிசியை கரையான் வந்து ஒன்றும் பண்ணாது, வாஸ்தவம் தான்.
நீங்கள் மறக்காமல் இதை பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்கள் வீடு சேஃபாக இருக்கும்.
யூபிவிசியில் வந்து கரையான் வராது, கரையான் வந்து யூபிவிசி அரிக்காது.
அதே மாதிரி இதில் என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாம், எந்தெந்த ஸ்டேஜில் வேறு எப்படி கரையான் மருந்து யூஸ் பண்ணலாம், அதை ஆல்ரெடி நான் பேஸ்மெண்ட் கட்டி முடிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம ஃபுல் லென்த் வீடியோவாக கொடுத்துருக்கோம்.
பட் வால் ட்ரீட்மெண்ட் இல்லைன்னா இந்த மாதிரி வந்து யூபிவிசிலையும் கரையான் ஏறி வந்துகிட்டே தான் இருக்கும். இங்கே பார்க்குறது யூபிவிசி பார்ட்டிஷன் இருக்குது.
அதையும் மறக்காமல் பாருங்கள். Thank you.
பார்த்தீங்கன்னா தெரியும், கரையானுங்கிறது லைவாகவே இருக்குது.
மக்களே, இந்த வீடியோ வந்து ஃபேஸ்புக் பேஜில் இருந்து termite termite control கோயம்புத்தூருங்கிற பேஜ்லேருந்து எடுத்து போட்டிருக்கேன்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அலுமினியத்தில் போடலாம், அதில் போடலாம், எதில் போட்டாலும் வால் ட்ரீட்மெண்ட் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து கரையான் அட்டாக் இருக்கும் உங்களுக்கு.
உங்களுக்கு termite control கோயம்புத்தூரில் வேணும்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணிங்க.